தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானிடம் தொலைபேசியில் கதறி அழுத பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமான் அவர்களுடைய வீட்டை சமீபத்தில் பெரியாரிஸ்டுகள் முற்றுகையிட்டார்கள். வாய்க்கு வந்தபடி பேசுகிறார்கள், அவதூறு பரப்புகிறார்கள். சமூக வலைதளங்களில் சீமான் அவர்களை பற்றியும் அவர்களுடைய மனைவியை பற்றியும் அவர்களுடைய மகனை பற்றியும் அவதூறாக பேசி வருகின்றனர். சீமானை குடிகாரன் என்றும் பொம்பளை பொறுக்கி என்றும் கேவலப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிடலாம் என்று கருதப்படுகிறது. அதாவது சுந்தரவல்லி, கோவை ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தி, துரை வைகோ, வை கோபால்சாமி, கி வீரமணி மற்றும் திமுக அமைச்சர்கள் மேல் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் திருமுருகன் காந்தி அவர்கள்தான், மே 18 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி அவர்கள்தான் செந்தமிழன் சீமான் அவர்களை அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட திட்டமிட்டவர். ஆவேசமாக செந்தமிழன் சீமான் குறித்து அவதூறாக பேசினார். இவ்வாறு அவதூறாக பேசியதற்கு கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை எடுத்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும். இந்த சட்ட நடவடிக்கை எடுப்பது பற்றி கேள்விப்பட்ட திருமுருகன் காந்தி பதறிப்போய் செந்தமிழன் சீமான் அவர்களை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. தொலைபேசியில் கண்ணீர் விட்டு அழுததாக கூறப்படுகிறது. சீமானை குறித்தும் சீமான் அவர்களுடைய குடும்பத்தை குறித்தும் அவதூறாக பேசியதற்காக அவர் அழுது மன்னிப்பு கேட்டுள்ளார். தன்மேல் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று திருமுருகன் காந்தி கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. சீமானும் அதை பொறுத்து மன்னிப்பு வழங்கியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சீமான் அவர்களை குறித்து அவதூறு பரப்புகின்றவர்கள் தனிப்பட்ட முறையில் சீமான் அவர்களை தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் வலைதளங்களில் தொடர்ந்து சீமான் அவர்களை குறித்து சில அரசியல் பிரமுகர்களும் மூன்றாம் கட்ட தலைவர்களும் அவதூறு பரப்பி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் திருமுருகன் காந்தி மன்னிப்பு கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியாரிஸ்டுகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.